உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Vinayaka Mission Law School. Admissions open. BA LLB, BBA LLB, BCom LLB, LLB and LLM.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
சனி ஆதிக்கம் பெறக்கூடிய ராசி மகர ராசி. பொதுவாகவே மகரம் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். மகரத்துக்கு பெருசாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் கிடையாது சார். மகரம் வந்து பாருங்க ரொம்ப வந்து ஒரு சாதாரணமான பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். Almost all blue collar jobs வந்து பார்த்தீங்கன்னா மகரமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க உழைக்கும் வர்க்கம் தானா அப்படின்னா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் மகரமாக இருப்பாங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சிருக்கவங்க, இண்டஸ்ட்ரி வச்சிருக்கவங்க அவங்களாம் மகரமாக இருப்பாங்க. சனிக்குனே நேச்சுரலாக ஒரு கேரக்டர் உண்டு சார். பெருசாக வந்து பாருங்க அந்தஸ்தெல்லாம் பார்க்க மாட்டான். மகரமும் அப்படிதான். சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னாலும் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க, டெடிகேட்டடாக இருப்பாங்க, ஹானஸ்டாக இருப்பாங்க. ஒரு ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு வந்து பெரிய கோட்டீஸ்வரம் வீட்டு பொண்ணாக இருக்கும். ஒரு குடிசையில் இருக்க பையனை லவ் பண்ணும். ரொம்ப சாதாரணம். அதுக்கு காசு பணம்லாம் மேட்ரே கிடையாது. அவங்க அப்பா அம்மா காசு பணம் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு துரத்தி விட்டா கூட பரவாயில்லைன்ற விதத்தில் லவ் பண்ணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த ஒரு ஒரு அந்த சந்தியாவா அந்த பொண்ணு நடித்த ஒரு படம் இருக்கும். அவன் வந்து மெக்கானிக்காக இருப்பான். இந்த பொண்ணு ஒரு காதல். இந்த பொண்ணு ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கும். அந்த பையனை லவ் பண்ணும். அது எப்படி அப்படின்னா, உழைக்கிறவங்கள பார்த்தா மகரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு உழைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு பையனை பார்க்குற ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கான், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் இருக்கான், ரொம்ப சின்சியராக இருக்கான், ரொம்ப சிம்பிளாக இருக்கான், யதார்த்தமாக இருக்கான், அவனுக்கு வசதியே இல்லை, அவனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா கூட எனக்கு அந்த பையனை பிடிக்கும். அதுதான் மகரம். அப்போ அந்த பையனை அந்த ஒரு சின்சியரிட்டி, ஹானஸ்டி, டெடிகேட்டடான ஒரு ஒர்க்கு, உழைக்கிறத பார்த்து இவங்க லவ் பண்ணுவாங்க. காசு பணம்லாம் பார்க்கறதே இல்லை. அதுக்கப்புறம் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இவங்களோட பெருசாக இவங்க அட்ராக்ட் பண்ணணுன்னே இல்லை, இவங்ககிட்டயே நிறைய நல்ல குணம் இருக்குது. மகரம் அதான் நான் சொன்னேனே, ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் பிறந்தா கூட ஒரு அந்த பையன் வீட்டுக்கு போச்சுன்னா, அம்மா என்னம்மா சாப்பாடு செஞ்சுருக்கீங்க, சாப்பாடு கொடுங்கம்மான்னு கேட்கும். கேட்டு அந்த பொண்ணு சாப்பிடும். அவங்க யோசிப்பாங்க, ஐயோ அவங்க வீட்டில் ஒரு டிரைவர் வேலை செய்கிற பையனா, வீட்டு டிரைவரோட பையனாக கூட இருக்கலாம் அந்த பையன். பட் இருந்தாலும் அந்த பையனை அந்த பொண்ணு பிடிச்சிருக்கும். காசு பார்க்கறது இல்லை, படிப்பு கூட பார்த்துருக்காது, படிக்கவே இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு லவ். உழைச்சா மட்டும் போதும். அதே மாதிரி யாராவது ஒரு ஈகை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சேரிட்டி, அதெல்லாம் சனிக்கு ரொம்ப பிடிக்கும், மகரத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். யாரோ ஒருத்தவங்க 4 ரூபாய் தானம் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள அறியாமல் அவங்கள பார்ப்பாங்க, இவங்களுக்கு அவங்கள பிடிக்கும். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் அப்படின்லாம் பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. அப்போ மகரத்துக்கு லவ் வந்து மேக்ஸிமம் செட் ஆகிடும். எது இருந்தாலும் ஓகே அப்படின்வாங்க. குடும்பமாக பார்த்து அவங்கள பிரித்து வச்சாதான் உண்டு. குடும்பமாக நம்மளுக்கு வசதி, அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, அவங்க எதையுமே பார்க்கறது இல்லை சார். ஜாதி, அந்தஸ்து எதையுமே பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு பிள்ளை லவ் பண்ணுது அப்படின்னா அவனோட ஹானஸ்டியை பார்த்து லவ் பண்ணுது. இந்த பொண்ணு அந்த பையனுக்கு எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், இது நான் எப்படி இருக்கணும் அப்படியே காமிக்கும். நான் வந்து சோப்புனா சோப்பாக காமிக்கும், பச்சைன்னா பச்சையாக காமிக்கும். ஸோ ஒரு நல்ல சின்சியரான பொண்ணு, அன்பான பொண்ணு யாருக்கு பிடிக்காது? மகரம் உழைப்பாங்க, ரொம்ப சின்சியராக இருப்பாங்க, ரொம்ப அன்பானவங்க அப்படின்னு சொல்லலாம். 4 பேர் கஷ்டப்பட்டா இவங்களால தாங்க முடியாது. யாராவது இவங்க முன்னாடி அழுதாங்கன்னா இவங்கள அறியாமல் இவங்களுக்கு மனசு பாரம் ஆயிடும் அப்படின்லாம். இதெல்லாம் சனியனோட நேச்சுரலான கேரக்டர். அதெல்லாம் தெரியாம தான் நம்ம யாரையா திட்டும் போது சனியனே அப்படின்னு திட்டுறோம். சனி தான் நீதிமான் அப்படிம்பாங்க. ஸோ இவங்களுக்கு சுய ஜாதகத்தில் இன்னும் சனி நல்லா இருந்துட்டாரு அப்படின்னு இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரியாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் உண்டு. என்ன அப்படின்னா, நீ என்ன சொன்னாலும் சரிம்மா, என் மூளையை நான் பெருசாக வந்து போட்டு கசக்கி உன்கிட்ட நான் சண்டை போடுறது அப்படிலாம் கிடையாது. ஏப்பா நீ என்னப்பா சொல்கிற, நீ சொல்கிறத நான் செஞ்சிடுறேன்ப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு விட்டு கொடுக்குற தன்மை. ஒரு சிலர் வந்து பாருங்க, மகரத்தை லவ் பண்ணும்போதே தன்னை விட பெட்டராக லவ் பண்ணுவாங்க. தன்னை விட பெட்டரா, தன்னை விட படிச்சு, தன்னை விட வசதி அப்படி லவ் பண்ணுவாங்க. ஏன்னா நான் பெருசாக கஷ்டப்பட வேண்டாம், நீ கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்துக்கிறேன். அந்த மாதிரி மகரமும் உண்டு. ஆனால் அது ரொம்ப ஒரு 10% தான். 90% வந்து பார்த்தீங்கன்னா, நான் எப்படி நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், உன்னை நான் எதையுமே பார்த்து லவ் பண்ணல, உன்னை உண்மையாக லவ் பண்ண, உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து ஃபெயிலியர்ஸ் போகிறதில்ல. சிம்மம் விருச்சிகமாக இருந்தால் மட்டும் அது ஃபெயிலியர் நோக்கி போகுது, ஒத்து வர்றதில்ல. இவங்களோட எண்ண அலைகளும் அவங்களோட எண்ண அலைகளும் சுத்தமாக மேட்ச் ஆகாது. மீதி எல்லா ராசியுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீ என்ன சொன்னாலும் சரி, உனக்கு அடிமையாக இருக்கணும். சாப்பாடு என்ன செய்யட்டும் அவங்க ஒய்ஃப், இப்போ மகரம் ராசி லேடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டை போய் கேட்பாங்க, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும், பொடலங்காய் சாம்பார் வைமா, வாழைக்காய் பொரியல் பண்ணுமா. சரி, அவங்களுக்கு பொடலங்காவே பிடிக்காது, பட் இருந்தாலும் ஹஸ்பண்ட் சொன்னால் நான் செஞ்சுட்டேன், நீ என்ன சொல்றியோ நான் செஞ்சுட்டேன். அப்போ அங்கே விட்டு கொடுக்குற தன்மைன்றது ஜாஸ்தி உண்டு. அப்போ அவங்களுக்குள்ள பெருசாக ஈகோ கிளாஷு, பெருசாக சண்டை பிரச்சனை அதெல்லாம் வரதே இல்லை. அதே மாதிரி ஃபேமிலியில் பிரச்சனை வரணும்னா எப்போ சார் வரும்? ஒரு ஃபேமிலியில் இருக்காங்க, வேலை செய்யறதுக்கு யோசிச்சா பிரச்சனை வரும். இந்த மருமக 5 மருமக இருக்க வீட்டுக்கு போனாலும் மீதி 4 பேரோட வேலையை இழுத்து கட்டின்னு செய்யும் மகரம். அப்போ எங்கே பிரச்சனை வரப்போகுது? எந்த பிரச்சனையும் வராது. நிறைய மகரம் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளால் ஏமாற்றப்படுவாங்க. இவங்களோட நல்ல குவாலிட்டிஸை நிறைய பேர் தப்பாக பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு பெரிய குடும்பத்தில் மருமகளாக போகிறாங்க, இழுத்து கட்டிட்டு எல்லா வேலையும் செய்வாங்க. இவங்க ஹஸ்பண்டு காசு கொடுக்க வேண்டாமா அப்படின்னா கூட குடும்ப ஒத்துமை முக்கியங்க, காசு கொடுங்க, நம்ம வந்து குடும்பமாக ஒத்துமையாக இருக்கணும், ஒன்றா இருக்கணும் அப்படின்னு அவங்க சம்பாதிக்கும் போதெல்லாம் காசெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் ஏமாற்றுவாங்க, மாமனார் ஏமாற்றுவாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இவங்க தான் பெரிய மருமகளாக இருப்பாங்க. மச்சினர்கள்லாம் பிள்ளைங்களா பாவிச்சு அவங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்கள நல்லா செட்டில் பண்ணுறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நீ யாருன்னு கேட்குற மாதிரி ஆகிடும். அப்போ நிறைய உறவுகளால் ஏமாற்றப்படக்கூடிய ராசி எது அப்படின்னா மகர ராசி. பெருசாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் அப்படின்றது லைஃப்பில் இருக்கிறது இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம் நெகட்டிவ் இருக்குது, அவங்க எது செஞ்சாலும் கொஞ்சம் நிதானமாக செய்வாங்க, ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் திடீர் திடீர்னு ரொம்ப சோம்பேறி ஆயிடுவாங்க. பார்ட்னர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா இன்னும் நல்லது அப்படின்னு தான் சொல்லணும் சார்.
இப்போ மகர ராசிக்கு ஏற்ற இறை வழிபாடு அப்படிங்கிறது என்ன?
இவங்களுக்கு வந்து பாருங்க சார், பொதுவாக இவங்க வந்து சரராசி டிபெண்ட், மற்றவங்களை சார்ந்தே வாழ்வாங்க. அதான் ஒய்ஃப் ஹஸ்பண்டை சார்ந்தே தான் வாழ்வாங்க. அப்படின்னும் போது இவங்களுக்கு வழிபாடும் பெருசாக இவங்களுக்குன்னு யூனிக்காக யோசிக்கவே மாட்டாங்க. ஹஸ்பண்ட் வீட்டில் என்ன கடவுளோ அதே தான் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் இன் ஜென்ரல் மகரம் அப்படின்னாலே அவங்களுக்கு வழிபாடு அப்படின்னா சனியே கும்பிடலாம் சார், சனியே கும்பிடலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, சனி அப்படின்னாலே சிவ வழிபாடு தான். ஏன்னா ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் தான். ஓகேங்களா? அப்போ நம்ம சிவ வழிபாடு, ஏன்னா சனியும் நிறைஞ்ச சிவபக்தன், அவங்க அம்மா சாயாவும் நிறைஞ்ச சிவபக்தை. அப்போ சனிக்கு யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் ரொம்ப சின்சியராக ஹானஸ்டாக இருக்காங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் ரொம்ப உழைக்கிறாங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் மற்றவங்களுக்கு தானம் பண்ணுறாங்களோ அவங்க ரொம்ப பிடிக்கும். நான் தானம்னா கோடி ரூபாய் தானம் பண்ணுறது அது இல்லை, எனக்கு 10 ரூபாய் நான் கொடுக்குறேன், 1 ரூபாய் கொடுக்குறேன், அது கூட அவனுக்கு பிடிக்கும். இல்லாதப்பட்டவங்களுக்கு, முக்கியமாக முடவர்களுக்கு தானம் பண்ணுறவங்கள ரொம்ப பிடிக்கும். இப்படி நிறைய விஷயம் அந்த ஈகைத்தன்மை அப்படின்றது உண்டு. நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு அந்த கேரக்டர் உண்டு. அப்போ சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி சிவ வழிபாடு இவங்களுக்கு மேன்மை தரும். சிவ வழிபாடு அப்படின்னா சனிக்கிழமையில பண்ணணும் சார். இல்லைன்னா சனி சாலிசா சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணணும். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க லைஃப் அப்படியே மாற்றும். நான் முன்னமே சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு மகரம் ஒரு ஒரு கூலி வேலை, சும்மா செப்பல் தைக்கிறவங்களாவும் இருப்பாங்க, பெரிய கோட்டீஸ்வரங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் அவங்களோட எண்ணங்கள் ஒன்றா தான் இருக்கும். எல்லாரோடையும் சகஜமாக பழகிறது. மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கலரை பார்த்து, அவங்களோட ஸ்டேட்டஸை பார்த்து, அவங்களோட பதவியை பார்த்து பழகிறவங்க மகரம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களோட நல்ல குணம் ஒரு விதத்தில் நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர இவங்க தோற்று போகிறதே இல்லை. எப்பயுமே நல்லவங்க எப்பயுமே தோற்று போகிறதே இல்லை அப்படின்றதுக்கு மகரத்தை சொல்லலாம். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க பெரிய ஆள் ஆவாங்க.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Vinayaka Mission Law School. Admissions open. BA LLB, BBA LLB, BCom LLB, LLB and LLM.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.